செம்ம கோல்டு, ஸோ வாய்ஸ் வந்து கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம வீட்டில் வந்துட்டு mop வந்து நம்ம வச்சுருப்போம்ல, துணி மாப்பு, அது வந்து நம்ம தொடச்சோம் அப்படின்னா அந்த தண்ணி இந்த தரையிலேயே தான் இருக்கும். அது காயவும் காயாது சீக்கிரமாக. எல்லா ரூம்லேயும் ஃபேன் வந்து வேஸ்ட்டாக ஓடிட்டுருக்கும் ரொம்ப நேரத்துக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம துணியை யூஸ் பண்ண யூஸ் பண்ண அது வந்து ஒரு மாதிரி திரி திரியாக ஆகிட்டு அதுலேருந்தே நிறையா குப்பை வந்து உதிர ஆரம்பிக்கும். நம்ம வீடு வலிக்கும் போது அதை வந்து அதையே தனியாக க்ளீன் பண்ணுறதுக்கே நம்ம தனியாக வேலை செய்யணும். அதுக்காக தான் நாங்கள் இந்த ப்ராடக்ட் வாங்கியிருந்தோம். இது வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சூப்பர் ஈஸியாகவும் இருக்கும். நம்ம குனிஞ்சு ரொம்ப அழுத்திலாம் தேய்க்கணுன்ற அவசியமே இருக்காது. இந்த mop வந்து பெய்டு ப்ரொமோஷனோ இல்லை அவங்க சொல்லி நான் ப்ரொமோட் பண்ணுறனோ எதுவுமே கிடையாது. இது நாங்கள் பர்சனலாக வாங்கி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நான் ரிவ்யூவே சொல்கிறேன். பயங்கர ஸ்ட்ராங்காக இருந்தது, நல்ல ஒரு குவாலிட்டி, குட் குவாலிட்டியில் இருந்தது. அதுவும் இல்லாமல் நம்ம பிடிச்சி வீடு வலிக்கிறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்தது. இது ஸ்ரீராமன் கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனியில் தான் நாங்கள் வந்து ஆர்டர் கொடுத்து நாங்கள் பர்சனலாக வாங்கியிருந்தோம். இது பயங்கர சூப்பராக இருந்தது. இது வந்து அட்ஜஸ்டபிள், நம்ம ஹைட் வேணும்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப குனிய வேண்டாம் அப்படின்னா நம்ம ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு ராடு கொடுத்துருக்காங்க. இந்த ராடு வந்து நம்ம தண்ணி வந்து தொடச்சிட்டு இதை பிழியறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஸ்பாஞ்ச் வந்து நல்லா சாஃப்டாக இருந்தது, ஃபயர் ப்ரூஃபு இது. அதனால் வந்துட்டு எல்லாமே வந்து நம்ம நல்லா க்ளீனாக நல்லா நீட்டாக வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக இருந்தது. இது வந்து நம்ம வந்து ஈரம் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா அது வந்து ஹார்டாயிரும். இப்போ பாருங்கள், வீட்டில் வந்து இந்த மாதிரி தண்ணி சிந்திருச்சு அப்படின்னா ஒரே ஒரு வைப் மட்டும்தான் அந்த தண்ணி ஃபுல்லாக காஞ்சிரும். சீக்கிரமாகவே ஒரு 2 மினிட்ஸ்லேயே அந்த தண்ணி காஞ்சிரும். அதே மாதிரி அந்த தண்ணி மொத்தமும் அந்த மாப்லேயே வந்து கலெக்ட் ஆகிடும். நம்ம நார்மலாக வீடு வலிச்சோம் அப்படின்னா எவ்வளோ தண்ணி இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். இந்த மாப்பில் பாருங்கள், தண்ணியே இல்லை, ஃபுல்லாகவே வந்துடுச்சு. அதே மாதிரி இந்த மாதிரி அந்த ராடை பிடிச்சி நம்ம இழுத்தோம் மெதுவாக அப்படின்னா அந்த தண்ணி வந்து நம்ம எவ்வளோ சக் பண்ணியிருக்கோ அந்த தண்ணி ஃபுல்லாகவே கீழே வந்துடும். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் நான் டிஎம் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு லிங்க் சென்ட் பண்ணுறேன்.